தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை தேவர் குறிச்சி லட்சுமணன் பெரிய குளம் அருணாசலம் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் உரிமையாளர் அவரது காளி கருப்பு காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் மூங்கில் குறிச்சி நாடு தாய் கிராமம் வி நல்லூர் நல்லியப்ப சுவாமி குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம்
சாத்தங்குடி ஆலங்குளம் மண்ணிலே
அமைந்திருக்கின்ற அலியார் சாஹிப் தர்கா சந்தன கொடை உற்சவ விழாவை முன்னிட்டு
மத நல்லிணக்க விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தேவர் குறிச்சி லட்சுமணன் பெரியகுளம் அருணாச்சலம் அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் சவரது காளி கருப்பு காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
பொன்னமராவதி ஒன்றிய மூங்கில் குறிச்சி நாடு தாய் கிராமம்
தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற வி நல்லூர் நல்லியப்ப சுவாமி குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக
சாத்தங்குடி முத்துத்தேவர் மகன் தொழிலதிபர் பாலமுருகன் அவரது சார்பாக கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா அவரது காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி விவிகே முத்தாளம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல்ஸ் காளி கருப்பு காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் மூங்கில் குறிச்சி நாடு தாய் கிராமம் வி நல்லூர் நல்லியப்ப சுவாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தேவர்குறிச்சி லட்சுமணன் பெரியகுளம் அருணாச்சலம் அவர்களது சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓடைப்பட்டி சந்திரன் மெடிக்கல்ஸ் காளி கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
சீட்டியை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது வெள்ளலூர் நாடா?
மூங்கில் குறிச்சி நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தேவர் குறிச்சி லட்சுமணன் பெரிய குளம் அருணாச்சலம் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் அவரது காளி கருப்பு காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய மூங்கில் குறிச்சி நாடு.
தாய் கிராமம் வி நல்லூர் நல்லியப்ப சுவாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
கால்வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தேவர்குறிச்சி லட்சுமணன் பெரியகுளம் அருணாச்சலம் அவர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல்ஸ் அவரது காளி கருப்பு காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியா
மூங்கில் குறிச்சி நாடு தாய் கிராம்.
தாய் கிராம வி நல்லூர் நல்லியப்ப சுவாமி குழு வீரர்களே மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரதை காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி வி வி கே முத்தாலம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா
மூங்கில் குறிச்சி நாடா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர் மாட இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தப்பு மாட விட்டுருங்க.
வாழ ஒரு ஆளு மாட்ட விட்டுருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கவனம் கவனம். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற வி நல்லூர் நல்லியப்ப சுவாமி குழு.